Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம carrot capsicum வச்சு ஒரு பொரியல் பார்க்கலாம். கூட நம்ம சிறு பருப்பு சேர்த்துக்கலாங்க, பாசப்பருப்பு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் டீ கிளாஸ் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கிறேன். ரெண்டு capsicum எடுத்திருக்கிறேன், கொடமிளகா ரெண்டு எடுத்திருக்கிறேன், ரெண்டு carrot எடுத்து எடுத்திருக்கிறேன் மீடியம் சைஸு. இது எல்லாமே நைஸாக பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. Carrot capsicum ஃபஸ்ட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். Capsicum கட் பண்ணும்போது அந்த காம்பு பகுதியில் இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு மீதி எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் வந்து தாராளமாக ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி chapati க்கு ரொட்டிக்கு எல்லாமே சூப்பராக இந்த பொரியல் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். வெறும் ரசம் இருந்தாலும் இல்லைன்னா தயிர் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு வேக வைக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் பருப்பு வேகிறதுக்கான தேவையான தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிட்டு பருப்பு உள்ளே சேர்த்துடலாங்க. உள்ளே சேர்த்துட்டு முக்கால் பாகம் அளவுக்கு தாங்க வேகணும். அதனால் அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வேக விடலாம். இதுக்கு அதுக்கு இப்போது அதுக்குள்ளே நம்ம ஒரு இருபது பல் பூண்டும் கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாங்க. இதுதான் அதுக்கு தேவையான மசாலா. வந்து சிம்பிளாக தாங்க செய்கிறேன் நான். வந்து ரொம்ப அதை போட்டு இது போட்டெல்லாம் நான் வந்து செய்யலை. தேங்காய் போடுவாங்க, இல்லைன்னா கடலக்கொட்டை தூளும் போடலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் பூண்டு தாங்க போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ எல்லாம் இடித்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு இப்போது பருப்பு வெந்ததான்ட்டு பார்க்கலாம். பருப்பு வந்து பாதி அளவுக்கு வெந்த பிறகு ஒரு பாதி அளவுக்கு வெந்த பிறகு பாதி விட கொஞ்சம் கம்மியாக வெந்த பிறகு அந்த carrot டும் குடமிளகாவும் உள்ளே சேர்த்துடலாங்க. உள்ளே சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
பருப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி வந்த பிறகு நம்ம காய் சேர்த்துட்டாலே எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு வெந்துக்குங்க. முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வெந்துருச்சு. நம்ம பருப்பு இறக்கி விட்டுடலாம். பருப்பு காய் எல்லாமே அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வடிகட்டி விட்டுடலாம். இப்போது பொரியல் தாளிக்கிறதுக்கான தேவையான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. கிள்ளி சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை எடுத்து அதுவும் கொஞ்சம் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த பொரியல் வந்து சூப்பராக அருமையாக சிம்பிளாக சூப்பராக அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரச ரசம் இருந்தால் ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், ரொட்டிக்கு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூட இடித்து வச்ச பூண்டும் மிளகாத்தூளும் சேர்த்து விட்டுட்டேன். சேர்த்து விட்டுட்டு இப்போது நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற காய் பருப்பு எல்லாமே உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மசாலாவும் இந்த வெங்காயம் எல்லாமே தாளிப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டேஸ்ட் நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் ரொம்ப நாள் கழித்து தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால் கொஞ்சம் என்னால் வீடியோஸ் எதுவும் போட முடியல. இனிமேல் வந்து கொஞ்சம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோஸு. கூட கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் சேர்த்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு கொடமிளகாவும் carrot உம் சிறுபருப்பும் சேர்த்து ஒரு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.